ஆசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். நான் கேட்கிற கேள்விக்கு பதில சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்க என்ன வேணுமானாலும் என்னை பத்தி முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ பள்ளிக்கூடத்துல பசங்களை சேர்க்கறதுக்கு முன்னாடி நீங்க எல்லாம் ஊர் ஊரா என்ன சொல்றீங்க? எதுக்கு நீங்க தனியார் பள்ளிக்கூடத்துல போய் சேர்க்கறீங்க? நாங்க நல்ல நல்ல ஆசிரியரெல்லாம் இருக்கிறோம், அழகழகா பாடத்தை நடத்துறோம், கொஞ்சம் நீங்க யோசனை பண்ணி பாருங்க. ஒரு காலத்துல இன்னைக்கு பெரிய பெரிய ஆளா ஆயிருக்கவங்க எல்லோருமே வந்து அரசு பள்ளிக்கூடத்துலதான் படிச்சவங்க. அதெல்லாம் நினைச்சு பார்த்து நீங்க வந்து அரசு பள்ளிக்கூடத்துல பிள்ளைகளை சேர்க்கணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. நானும் நம்பி என்னுடைய 2 பையனுங்களும் அரசு பள்ளிக்கூடத்துல சேர்த்தேன். இப்ப நிலைமை என்ன ஆச்சு? உங்களுடைய சுயநல போராட்டத்துக்காக என் பிள்ளைகளுடைய கல்வி பாழாச்சு. வாழ்நாள் முழுவதும் ஊருக்கு உழைச்சு சோறு போடுற விவசாயி பென்ஷன் கேட்கல. மனிதனுடைய மலத்தை மனிதனே அள்ளுகின்ற கேவலமான ஒரு நிகழ்வை செய்கிற தொழிலாளி பென்ஷன் கேட்கல. யாரு தலையோ யாரு முடியோ யாரு தாடியோ என்று வேறுபாடு பார்க்காம சவரம் பண்ற தொழிலாளி பென்ஷன் கேட்கவே இல்லை. ஒவ்வொரு ஓட்டலையும் எச்ச பிளாட்டை எடுத்து கழுவுகின்ற தொழிலாளி பென்ஷன் கேட்கவே இல்லை. பல மாடி கட்டிடம் ஏறி ஏறி இறங்கி கல்லை வச்சு அடுக்கி கட்டுற ஒரு மேஸ்திரி பென்ஷன் கேட்கல. ஆனா லட்சம் லட்சமா சம்பளம் வாங்குற நீங்க எதுக்கு பென்ஷன் கேக்குறீங்க? இந்தியாவுல ஒரு வருஷத்துல கோடிக்கணக்கான இளைஞர்கள் படிச்சுட்டு வேலை இல்லாம வெளியே வந்து யாரோ ஒரு முதலாளிக்கு அடிமையா இருந்து வேலை செஞ்சுட்டு காலத்தையும் குடும்பத்தையும் ஓட்டிட்டு இருக்கான். அவன் பென்ஷன் கேட்டா போராட்டிட்டு இருக்கான், அவன் வாழலையா? நீங்க ஏன் இன்னைக்கு பென்ஷன் கேட்டு போராடுறீங்க? சரி, இப்படிதான் நீங்க போராடி பென்ஷனு சம்பளம் எல்லாத்தையும் வாங்கி குவிக்கிறீங்களே, ஒழுங்காவது வேலை செய்யறீங்களா? பிள்ளைகளுக்கு பொது நலத்தை சொல்லித்தர நீங்க உங்க சுயநலத்தை மட்டுமே பேசிக்கிட்டு திரியுறீங்களே, எவன் ரசிப்பா உங்களுடைய போராட்டத்தை? ஒரு பெற்றோர் ரசிக்கல. ஏன் தெரியுமா? காலையில பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு பிள்ளை எப்ப வருவானோ வரமாட்டானோ, வாத்தியார் வந்தானோ வரலையோ, எப்படி வருதோ என்னன்னு ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்து சாகுறான். ஏன்னா பள்ளிக்கூடம் இருக்கா இல்லையானே தெரியலையே. உங்க சுயநல போராட்டத்தை இன்னும் எத்தனை நாளைக்கு நடத்துவீங்க நீங்க? ஒவ்வொரு ஆசிரியரும் வாங்குற சம்பளத்தை உங்க குடும்பத்துக்காக பயன்படுத்துறீங்க. எல்லாரும் பைனான்ஸ் விட்டு வட்டி தானே சமாளிச்சிட்டு இருக்கீங்க. எங்க நண்பர்கள் நிறைய பேர் சொல்றாங்க, எழுத்து அறிவித்தவன் இறைவன் என்று ஒவ்வொரு நூலையும் சொல்லி தரீங்க நீங்க. உங்களுக்கு எப்படி மாணவர்கள் மதிப்பளிப்பாங்க? இந்த நேரம் தேர்வு நேரம். இந்த நேரத்துல போய் உங்க போராட்டம் வைக்கிறீங்கன்னா நீங்க எந்த அளவுக்கு சுயநல பேர் வழி என்று பாருங்க. ஆனா அரசு உங்களுடைய போராட்டத்துக்கு செவி சாய்க்கும். காரணம் என்னன்னு கேக்குறீங்கன்னா, ஓட்டு மிஷின் பக்கத்துல உட்கார்றது நீங்க தான். அரசு ஊழியர்கள் வந்து 2% தான். நீங்க ஓட்டு போட்டு ஆட்சி மாற்றம் ஏற்படுத்த முடியாது. ஆனா ஓட்டு மிஷின் பக்கத்துல உட்கார்றதுனால தான் ஒவ்வொரு அரசும் வந்து பயந்துகிட்டு உங்களுக்கு சலுகையை வாரி கொடுத்துக்கிட்டே இருக்குது.
இப்போ நீதிமன்றங்கள் கூட வேலை நிறுத்தம் செய்யக்கூடாதுன்னு சொல்ற, ஆனா துணிஞ்சு நீங்க வேலை நிறுத்தம் செய்யறேன்னா உங்களுக்கு பின்னாடி எந்த அரசியல் கட்சி இருக்கு? அந்த அரசியல் கட்சிக்கு மக்களும் சரி மத்த எவங்களும் சரி ஒருபோதும் ஆதரவா இருக்க மாட்டாங்க. மாணவருடைய நலத்தை பார்த்து தயவு செய்து நீங்க வேலைக்கு திரும்புங்க. எதிர்கால இந்தியாவை உருவாக்க வேண்டிய பணியில் இருக்க ஆசிரியர் பெருமக்களை நீங்க ஏன் இப்படி மக்களுடைய எதிர்கால சந்ததியை வீண் அடிக்கிறீங்க? யோசிங்க. நன்றி, வணக்கம்.